சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இத்திட்டத்தில் சேர இன்னும் பலர் விண்ணப்பித்து உள்ளனர். புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் 3 மாதத்தில் ரூபாய் 1000 உரிமைத்தொகை தரப்படும் என சட்டசபையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார். தமிழ்நாடு அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த பெண்கள் 1,14,00,000 பேர் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கின்றனர். இன்னும் சில தகுதி இருந்தும் இந்த திட்டத்தில் சேர விண்ணப்பித்து காத்து கிடக்கின்றன. இதைத் தொடர்ந்து இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க வேண்டுமோ அவ்வளவு பேருக்கும் வழங்கப்படும். மேலும் இத்திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் 3 மாதத்தில் ரூபாய் 1000 உரிமைத்தொகை தரப்படும் என சட்டசபையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி அளித்தார். இந்த நிலையில் புதிய பயனாளிகள் தேர்வு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் அறிவிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் ரேஷன் கார்டு தொடர்பான சிக்கல்களை தீர்க்க மாதாந்திர குறைதீர் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ஜனவரி மாதத்துக்கான குறைதீர் முகாம்கள் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் அவர்களின் கடிதத்தில் பிரதி மாதம் இரண்டாவது சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு வட்டங்களிலும் பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் என்று அறிவுரைகளின்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 9 வட்டங்களிலும் குறைதீர் முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம் தொடர்பான சிக்கல்களை முறைப்படி மனு அளித்து தீர்த்து கொள்ளலாம். அதன்படி ஜனவரி 2025 மாதத்துக்கான குறைதீர் முகாம் 25/1/2025 சனிக்கிழமை வட்ட அளவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்ட வழங்கல் அலுவலகங்களிலும் நடைபெறவுள்ளது.
மேற்படி வட்ட அளவில் நடைபெறும் குறைதீர் முகாமில் பொதுமக்கள் தங்கள் மின்னணு குடும்ப அட்டையில் திருத்தங்களை மற்றும் புகைப்படம் பதிவு செய்தல் தொடர்பான விண்ணப்பங்களை உரிய ஆவணங்களுடன் அளித்து பயன்பெறுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் PHS என்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா PHS AAY குடும்ப அட்டை வைத்திருக்கும் குடும்ப அட்டைதாரர்கள் அக்குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களது விரல் ரேகையை பயோமெட்ரிக் தாங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகில் உள்ள நியாய விலை கடைகளில் பதிவு செய்து கொள்ளுமாறு என மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். இதுபோல் சென்னை, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் 25ஆம் தேதி உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் சிறப்பு முகாம்கள் நடைபெற இருக்கிறது. இந்த முகாமிலும் மக்கள் கலந்து கொண்டு புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்தல் உள்ளிட்ட மனுக்களை கொடுக்கலாம். இதேபோல் பிற மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் ஜனவரி 25 தேதி குறைதீர் முகாம்களை நடைபெறுகிறதா என்பதை அறிந்து இந்த நாளில் சென்று ரேஷன் கார்டு தொடர்பான சிக்கல்களை முறைப்படி மனு அளித்து தீர்த்து கொள்ளலாம். சென்னையை பொறுத்தவரை 19 மண்டலங்களில் ரேஷன் கார்டு குறைதீர் முகாம்கள் நடைபெற இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ரேஷன் அட்டைதாரர்கள் இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஓய்வு பெறும் வயது 65ஆக உயர்வு, முதல்வர் வெளியிட்ட சிறப்பான அறிவிப்பு. அதாவது ஆயுஷ் துறையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான ஓய்வு வயது 62இல் இருந்து 65 ஆக உயர்த்தப்படுவதாக மத்திய பிரதேச மாநில முதல்வர் அறிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு தினமும் புதிய புதிய பரிசுகளை மத்திய பிரதேச மாநில அரசு வழங்கி வருகிறது. இந்நிலையில் தற்போது ஆயுஷ் துறையில் பணிபுரியும் அரசு மருத்துவர்களுக்கான புதிய அறிவிப்பை அம்மாநில அரசு வெளியிட்டுள்ளது. போபாலில் உள்ள குசியால் ஆயுர்வேதா இன்ஸ்டிடியூவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதல்வர் மோகன் யாதவ், ஆயுஷ் துறையில் மருத்துவர்கள் 62 வயதுக்கு பதிலாக 65 வயதில் ஓய்வு பெறுவார்கள் என்று கூறினார். மருத்துவ கல்லூரி மற்றும் முதியோர் இல்லத்திற்கு செல்ல சுகாதாரத்துறைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று முதல்வர் மோகன் யாதவ் கூறியுள்ளார். இதனுடன் ஆயுர்வேத சிகிச்சையையும் முதல்வர் வெகுவாக பாராட்டியுள்ளார். மத்திய பிரதேச முதல்வர் டாக்டர் மோகன் யாதவ் ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவத்தை விளக்கி பேசுகையில், ஒருவர் ஆயுர்வேதத்தை கற்றுக்கொண்டால் அவருக்கு வேறு எதிலும் நம்பிக்கை இருக்காது. ஆயுர்வேதம் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையாக பாரம்பரியம் கொண்டது. ஆனால் உலகம் முழுவதும் அதை அறிய ஆவலுடன் இருக்கின்றன என்று கூறினார். யோகா விதாயின் பிராண்ட் அம்பாசிடராக பிரதமர் மோடி மாறியுள்ளார் என்றும் அவர் கூறினார். அவர் யோகா மற்றும் ஆயுர்வேதத்திற்கு உலகம் முழுவதும் அங்கீகாரம் அளித்துள்ளதாக குறிப்பிட்டார் முதல்வர். ஆயுர்வேத மருத்துவர்கள் குறித்து பேசிய முதல்வர் மோகன் யாதவ், இனி அவர்களும் 65 வயது வரை தங்கள் சேவையை வழங்க முடியும் என்றார். நிதி பிரச்சனைகள் தீர்ந்து 62 வயதுக்கு பதிலாக 65 வயது வரை சேவை வழங்க முடியும் என்று கூறிய அவர், மருத்துவ கல்லூரி, முதியோர் இல்லம் என சுகாதாரத்துறைக்கு செல்ல வேண்டியதில்லை எனவும் ஆயுர் துறையே அனுமதி கொடுக்கும் என்று உறுதியளித்துள்ளார். இதனுடன் ஹரித்துவாரை போன்று இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.